ஸோ இன்னைக்கு வந்து பாகலூர் மாட்டு சந்தையில் தான் வந்து நின்றுட்டு இருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வியாழக்கிழமை காலையிலே வந்து ஒரு நாலு மணிலேருந்து ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நல்லா விறுவிறுப்பாக வந்து ஒரு ஏழரை வரைக்கும் வந்து நடக்கும். அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. அப்படியே இந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க, என்ன விலைக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு. ஸோ காலையிலே வந்து லைவ் வந்த உடனே வந்து போட்டோம் ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து ஒரு சரியான ஒரு மாடு வச்சுருக்காங்க பாருங்கள், நாலு நாலு பல்லு. ஸோ தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஜோடி. நாலு நாலு பல்லு நல்லா சரியாக தான் இருக்குது. நல்லா ஹைட்டு நல்லா வளர்ந்துருக்கு. சூப்பர் மாடு. தொண்ணூத்தஞ்சு சொல்கிறாங்க.
ಈ ಊರಿಗೆ ಬಾಬಾ ಬಂದ್ಬಿಡ್ತ ಊರಿಗೆ.
ஸோ மழை வர்ற மாதிரி இருக்குது. ஸோ ஆனால் வராது எப்படியும். இதெல்லாம் குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்தால் உடனே சேல்ஸ் ஆகிடும். ஏன்னா இங்கன்றதுனால வந்து நின்றுட்டு இருக்குது இதெல்லாம். ஏன்னா இங்கே வர்றவங்க ஃபுல்லாக ஆந்திரா, கர்நாடகா அந்த சைடில் தான் வருவாங்க. இதெல்லாம் குந்தாரப்பள்ளி இருந்தால் கண்டிப்பாக வந்து ஈஸியாக சேல்ஸ் ஆகிடும். கேட்குறாங்க, யாரும் வந்து வாங்கலாம்.
ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತಾ ಇರೋದಣ್ಣ.
எல்லாம் எருமைங்க. காலையிலே மழை வர்ற மாதிரி இருக்குது, வந்துடுமா என்னன்னு தெரியல. நாளைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தை. அதெல்லாம் நமக்கு வந்து பக்கம்தான், ஒரு பத்து கிலோமீட்ரு. நாளைக்கு வர்ற மாதிரி தான் குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வாங்க. இந்த மாதிரி வந்து வளர்ப்பு கண்ணுங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த கணுக்குட்டி வந்துமே பதினஞ்சு சொல்லியிருந்தாங்க.
இது வந்து பாகலூர் மாட்டு சந்தை. நம்ம வந்து ரெகுலராக வந்து போடுவோம் நம்ம சேனலில். ஸோ பார்த்துட்டீங்களா என்னன்னு தெரியல. வந்து ஹெச்எஃப் ஜெர்சி சைடு வந்து இருக்கும், நாட்டு மாடு வந்து அந்த சைடு இருக்கும். அது அப்படியே உங்களுக்கு வந்து போகும்போது காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து பார்த்துட்டு போயிடுவோம். நாட்டு மாடுங்க, ஹெச்எஃப் ஜெர்சிங்க, எருமைங்க எல்லாமே வந்து இந்த சந்தையில் வந்து சேரும். இது வந்து ஒசூர் பக்கம், ஒசூர்லேருந்து பாகலூர் வந்துட்டு பாகலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து பேரிக்க போகிற ரூட்டில் வரணும். ஸோ அந்த பாகலூர் பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் வரலாம். ஏன்னா நடக்கணும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் நடக்கணும். அதுவே நீங்கள் வந்து இந்த பேரிக்க போகிற ரூட் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்துடலாம். ஸோ பாகலூர் வந்து ரெண்டு கிலோமீட்டர். நாங்கள் பஸ்ஸில் சொன்னால் கூட இந்த இடத்துல வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து ஒரு ஆப்போசிட் ஒரு ஏழ்நூறு மீட்டர் எட்நூறு மீட்டர் நடந்து வந்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்துடலாம். இல்லை லொக்கேஷன் போட்டாலும் நீங்கள் வந்து லொக்கேஷன் போட்டு வந்துடலாம். Good morning, good morning. எல்லாம் மேலே வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. அதை வந்து பார்ப்போம் அப்படியே. இங்கே வந்து ஒரு சரியான எருதை ஒன்று வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஒசூர் தான் ப்ரோ எல்லாம். இதுக்கு சென்ட்ரெல்லாம் பார்ட்ரு. சொல்ல போனால் இந்த சைடு போனால் கர்நாடகா, இந்த சைடு போனால் ஆந்திரா, அப்படியே இந்த சைடு வந்து தமிழ்நாடு, எல்லாத்துக்கும் அப்படியே சென்ட்ரல் இருக்குது. சொல்ல போனால் இது வந்து தமிழ்நாடு தான். நல்லா இருக்குது பாருங்கள். சிங்கிள் எருதாக இருக்குது. ஏதாச்சும் பண்டையில் கிண்டையில் போட்டாங்களா என்னன்னு தெரியல. பிசுக்கயிறு கட்டின மாதிரி தெரியுது. ஸோ இது மூணு இடத்துலேருந்து வரும், தமிழ்நாடா, கர்நாடகா, ஆந்திரா. ஏன்னா அதுக்கு ரெண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து இருக்குது. அப்படியே ஒரே கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்படி போனால் கர்நாடகா, இப்படி போனால் ஆந்திரா, இப்படி போனால் தமிழ்நாடு. ஸோ அந்த மாதிரி தான் அப்படியே எல்லாம் சரியாக தான் இருக்குது. சிங்கிளாக தான் இருக்குது. வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இந்த கிடாரியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சென நிற்கலான்னு கொடுத்தாங்க என்னன்னு தெரியல. சரியான உடம்பு இதெல்லாம் சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலர் எடுத்தீங்களா ஒரு நல்லா வந்து உடம்பு வரும். நீங்கள் வந்து வாங்குற கணுக்குட்டியில் எடுத்தால் கூட இந்த கலரெல்லாம் எடுத்தீங்களா ஸோ நல்லா வேகமாக வெளியும் நல்லா வந்து உடம்பு வரும் இந்த கலரெல்லாம். பார்த்தீங்களா ஒரு இந்த கிடாரியும் வந்து வாங்கிட்டாங்க. கொம்பு வந்து இருக்குது.
ஸோ வந்து மேலே வந்து நின்றுட்டு இருக்கும் வாங்கி நீ கட்டி வச்சிருக்க இடத்துல. அப்படியே அந்த சைடு வந்து போய் பார்ப்போம். சந்தை வந்து இதுதான் கீழே வந்து இருக்குது பாருங்கள் பள்ளத்தில். கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும் சந்தை. நிறைய வந்து வண்டி ஏறுதுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வண்டி காலைங்க. அதை வந்து அந்த சைடு இருக்கும். அதை வந்து அப்படியே பா பார்ப்போம். எல்லாம் வாங்கி கட்டி வச்சுக்கிறது அதுக்கு பின்னாடி இருக்கும். அதை வந்து காட்டுறாங்க. நிறைய வந்து வாங்கி கட்டி வச்சுருப்பாங்க அந்த வண்டிக்கு பின்னாடி. எல்லாம் வண்டியிலே ஒரு சிலதெல்லாம் வந்து ஏற்றிட்டாங்க. அங்கே வந்து ஒரு ப்ரீடு எருது ஒன்று பிடிச்சிட்டாங்க பாருங்க. ஆ சரியாக தான் இருக்குது. ஸோ நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரடுக்கே ரீச் பண்ண போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு பேர் வந்து வரணும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துச்சுன்னா நம்மளோட ட்ரீம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரடுக்கே தான். ஸோ அதை வந்து ரீச் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் வீக்குள்ளே ரீச் பண்ணிவிடுவோம் கண்டிப்பாக. ஸோ முடிஞ்சால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீக்லேயும் வந்து ச ரீச் பண்ணிடலாம். இன்னொரு ஆயிரத்தி நூறு பேர். எல்லாம் வந்து ஹெச்எப் ஜெர்சி வளர்ப்பு கண்ணுங்க. எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. இங்கேருந்து நிறைய வந்து தமிழ்நாட்டுக்கு. நான் ரேட்டுங்கெல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. அதை வந்து பேசி வாங்குறதுல வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலையும் ஒரே ரேட்டு, இங்கேயும் ஒரே ரேட்டு தான். இன்னும் பேசி வாங்குறதுல வந்து இருக்குது. இருபதாயிரம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம வந்து பேசி அதெல்லாம் வாங்கணும். அப்படியே பின்னாடி வந்து போய் பார்ப்போம். நிறைய வந்து வாங்கி கட்டி வச்சுருப்பாங்க, காட்டுறேன். ஃபுல்லாக வந்து வாங்கியிருக்கிறதா அங்கே இருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ கிட்டாரிங்க வந்து இருக்குன்ட்டு. நான் அந்த சைடெல்லாம் நிறைய இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னுட்டு எல்லாம் வந்து வாங்கியிருக்கிறது இதெல்லாம்.
கத்திட்டே இருக்க ஒரு மாடு போகும். எல்லாம் வந்து வாங்கியிருக்கிறது அங்கே இருக்கிறத பாருங்க. அங்கெல்லாம் வண்டியிலலாம் ஏற்றி இருக்காங்க. ஃபுல்லாக வந்து இருக்குது. இங்கே மாட்டு சந்தை மட்டும் தான் ப்ரோ. இது வந்து இப்போ இப்போ ஓரளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் வந்து ஆனால் பெரிய சந்தை ஆகும். எல்லாம் எவ்வளோ வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் அந்த சைடெல்லாம் போனாங்க இன்னும் நிறைய இருக்கும். எல்லாம் வந்து வாங்கியிருக்கிறது தான். எருமைங்க, ஸோ அந்த ப்ரீடுக்கு தேவையான ஹெச்எப்பு மாடு எருது எல்லாமே இது இருக்குது. நாளைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தைக்கு தான் வந்து போவோம். ஸோ அது வந்து நமக்கு ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சே போவோம். ஆனால் பக்கம் இருக்கிறதுனால அது பிரச்சனை இல்லை. ஸோ இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்ட் கரெக்டாக வந்து ஐம்பது கிலோமீட்டர். ஸோ போய் இங்கே வர்றதுக்கு ஐம்பது, போகிறதுக்கு ஒரு ஐம்பது, நூறு கிலோமீட்டர் ஆகி போயிடுது. இன்னும் பின்னாடியெல்லாம் போனீங்கன்னா எருமைங்க இதெல்லாம் நிறைய வந்து வாங்கி கட்டி வச்சுருப்பாங்க. மாடு பா கத்திட்டே இருக்கு. என்ன கத்துறது கத்திட்டே இருக்கு விடாமல். இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கிறதுங்க.
ಮಾರ್ತಾ ಏನೋ ಹುಷಾರ್ ಚಮಕಾತವನ ಚಮಕಾತಾರ ಸ್ವಲ್ಪ ದೂರ. ಆರಾಮ ಬಾಬಾನ ಆರಾಮ. ಹಾ ಎನ್ನೆ ಸಿಂಟ್ರು ದುಡ್ಡು ಯಾರು ಕಲ್ತು
எல்லாம் ஒரு அஞ்சு எருது வந்து ஒருத்தரே வந்து வாங்கிட்டாங்க. எல்லாம் வண்டி எருதுங்க.
ఇవే పెద్దవి. नहीं तो एक कम दे दो सर, एक कम दे दो।
ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ஃபைனல் ரேட் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ பிடிச்சிட்டு போனாங்க பாருங்கள். ஸோ அறுபத்தஞ்சாயிரம் ஃபைனலாக வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் குறைஞ்சிருக்கும். ஒரு அறுபதுக்கு மேலே குறைஞ்சிருக்கும். முன்னே வந்து பிடிச்சிட்டு போன ஜோடி கிடாரி.
எல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சிருக்கிறது தான். இந்த சைடு எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. எருமைங்கெல்லாம் வந்து வாங்குறீங்கன்னா அதுக்கு நீங்கள் காலையிலேயே வரணும். அஞ்சு மணிக்கெல்லாம். ஆறு மணிக்கு வந்தால் கூட வந்து ஒன்று கூட இருக்க மாட்டோம். அதெல்லாம் வந்து பின்னாடி தான் இருக்குது, வாங்கி கட்டி வச்சிருக்கிறது தான். சந்தைக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சிலது மட்டும் தான் இருக்குது. சந்தைக்குள்ளே போவோம், நாட்டு மாடுங்க காட்டுறேன். எல்லாம் ஜெ ஹெச்எஃப் ஜெர்சிங்க இதெல்லாம் வந்து முப்பத்தி ஆறாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. சென்டரில் வந்து இருக்கு பாருங்க ஒயிட்டு. ஸோ அந்த ஆட்டு இருக்கிறதெல்லாம் முப்பத்தி ஆறாயிரம். நம்ம அங்கே சந்தையை விட அந்த சந்தை ரேட்டை விட அதிகம் சொல்கிறாங்க.
अरे मंजा नको बोकी
இது வந்து நல்லா வந்து ஹைட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஹைதராபாத் சைடு எருதுங்க. நான் ஹைதராபாத் சைடெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி எருதுங்க வந்து நிறைய இருக்கும். இந்த மாதிரி ஸோ ரொம்ப கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி அதெல்லாம் இருக்கும். நல்லா உடம்பு இதெல்லாம்.
ಮಂಜ ಗಿಂಜ ಬೋಲರ तो ಕಡೆ ಅದೊಂದ ಓದ್ ಕಮ್ಮಿ ದಲ್ಲತ.
இந்த சைடு வந்து நல்லா வந்து வண்டி எருதுங்க தான். எல்லாம் எல்லாம் ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகிடுச்சு. நல்லா நல்லா எருதுங்கள்லாம் ஒரு சில இதெல்லாம் வந்து இருக்கும்.
எல்லாம் வண்டி எருதுங்க இங்கே வந்து இருக்கிறது பாருங்கள். எல்லாம் ஒன்று நாற்பது ஒன்று இருபது வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒன்று நாற்பது என்னமோ சொன்னாங்க இந்த எருது ஜோடி. அங்கே இருக்கிறது ஸோ சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று இது இதே மாதிரி இருந்துச்சு. அதை வந்து எங்கே பிடிச்சிட்டு போனாங்கன்னு தெரியல. ஒன்று இருபது சொன்னாங்க. ஸோ இது வந்து இப்போ தான் வந்து புதுசாக வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ரேட் வந்து கேட்கல. இந்த எருது நல்லா சின்ன எருது தான். ரெண்டு பல்ல நாலு பல்ல போட்டுருக்கோம், அவ்வளோதான் இது. எல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லுங்க தான் எருது. நல்லா இருக்கு. இதை வந்து வளர வளர நல்லா சைஸ் வரும். இப்போதைக்கு இந்த ரெண்டு பல்லு நாலு பல்லுக்கு இந்த அளவுக்கு வந்து இருக்கு. ஸோ இங்கே இது இருக்கு பாருங்க. இந்த எருது தான் ஒன்று இருபது வந்து சொன்னாங்க. இது வியாபாரம் முடிஞ்சிருச்சாட்டுங்க. அது ஒன்று இருபது சொன்னாங்க, அதை விட கம்மிக்கு வந்து முடிஞ்சிருக்கும் வாங்குறவங்க பேசி. ஒரு லட்சத்து இருபதாயிரம் சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு பத்து எருது வந்து வச்சிருந்தாங்க. எல்லாம் வந்து ஒருத்தரே வாங்கிட்டு போயிட்டாங்க வண்டி எருது.
அங்கே வந்து இருக்கு பாருங்க, அந்த எருதுங்கெல்லாம் வந்து ஹைதராபாத் எருதுங்க தான். ஏன்னா ஹைதராபாத்லலாம் வந்து அந்த மாதிரி எருதுங்க தான் வந்து நிறைய இருக்கும். இங்கே வந்து இருக்கிறது எல்லாம் அங்கேருந்து இங்கேருந்து வாங்கிட்டு வராங்க, இங்கேருந்து அங்கே வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி அப்படியே மாறிட்டே தான் இருக்கும். எல்லாம் வந்து ஹைதராபாத் எருதுங்க தான் இதெல்லாம். எல்லாம் அங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. சரி ஓகே, லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம வந்து கிளம்ப போகிறோம். அதான் மழை வர்ற மாதிரி இருக்குது. நாளைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தை வந்து பார்ப்போம். இதோட வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன், மதியம் போல் அப்லோட் பண்ணுவேன், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ரேட்டுங்க, ஃபோன் நம்பர் ஒரு சில பேர் இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். வண்டி எடுத்துங்க வந்து வேணும்னா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். இதுதான் சந்தை, அவ்வளோதான். சந்தை வந்து காலி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். Bye friends.